எனது அன்பு நேயர்களே வணக்கம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த பதிவில் july ஒன்று முதல் ஏழு வரை இந்த வாரத்தில் குரோதி வருஷத்திய aani மாதம் பதினேழு முதல் இருபத்தி மூன்று இந்த தேதிக்குள் அடங்கக்கூடிய கிரகங்கள் தரக்கூடிய அற்புதம் மற்றும் அனுகூல பலன்களை பற்றியும், அல்லது அனுகூலம் இல்லை என்றாலும் அதை எப்படி சாமர்த்தியமாக அனுகூலமாக செயல்படுத்துவது என்பதை பற்றியும் இந்த பதிவிலே விரிவாக காண்போம். தனுசு ராசி என்பது மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம், இந்த ஒன்பது நட்சத்திர பாதங்களை கொண்டது தனுசு ராசி மண்டலம். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே செவ்வாய் ஆட்சி பலத்தோடு அற்புதமாய் அமைந்திருக்கக்கூடிய இந்த நிலையிலே தைரியத்தோடு சில நிலைகளிலே வெற்றியை பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உங்களுடைய நிலம் சார்ந்த விஷயத்திலே லாபம் ஏற்படுவதற்கு அல்லது ஏதேனும் வீடு வாங்குவதோ வீடு விற்பதோ இந்த முயற்சிகளிலே லாபம் என்பது இருக்கும். ஆனால் தொழில் விஷயங்களிலே அவ்வளவு பெரிய ஒரு முன்னேற்றத்தை புதன் காரணமாக பெறுவது சற்று உங்களுக்கு சிக்கலாக இருக்கும். இருந்தாலும் தொடர் முயற்சி, விடாமுயற்சி என்பது உங்களுக்கு ஒரு விஸ்வரூப வெற்றியை உங்களுக்கு தந்துவிடும். அதே போல் இந்த சந்திரன் வாரத்தினுடைய இந்த கடைசியிலே லக்ஷ்மி நாராயண யோகத்தோடு இருக்கக்கூடிய அந்த அமைப்பிலே அதனுடைய சொந்த வீட்டிலே சென்று ஆட்சி பெறக்கூடிய அமைப்பு. பொதுவாக நூறு மடங்கு லாபம், திடீர் அதிர்ஷ்டங்கள் எல்லாம் வரக்கூடிய அற்புத வாய்ப்பை இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு நிச்சயமாக தருகின்றன. தனுசு ராசி என்பர்களே, கோச்சார கிரகங்கள் இந்த வாரத்திற்கு பார்க்கும்போது பேச்சிலே நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். பேச்சின் காரணமாக எந்த விதமான சிக்கல், போனில பேசும்போது இப்போது பலர் ரெக்கார்ட் செய்து வைத்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அதனால் நீங்கள் ஏதோ தமாஷாக பேசுகிறீர்களோ அல்லது ஒரு உணர்ச்சி வசப்பட்டு உண்மையை சொல்லுகிறீர்கள் என்றால் அதை பதிவு செய்து பிரச்சனை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. இதிலே நீங்கள் நிச்சயமாக கவனமாக இருக்க வேண்டும். காரணம் என்னவென்றால், உங்களுடைய ராசியை தவிர அல்லது ராசியிலிருந்து மற்ற மூன்று கேந்திர அமைப்புகளிலும் மேலபிக்ஸ் என்று சொல்லக்கூடிய துஷ்ட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய அல்லது பெரும்பாலும் இந்த கிரகங்கள் அங்கிருந்தால் சரியே வராது என்று இருக்கக்கூடிய கிரகங்கள் ராகு, சூரியன், கேது இவை இருக்கின்றன. ஆகையினால் அதுல பேச்சிலே மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய பேச்சு மற்றவர்களால் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படும். ஆகையினால் பேசாமல் எவ்வளவு இருக்க முடியுமோ அல்லது என்ன கேட்கிறார்களோ அதற்கு மட்டும் பதில் சொல்வது சிறப்பாக இருக்கும். அது மட்டுமல்ல, சில நேரங்களிலே உங்கள் பேச்சு அடுத்தவரை மகிழ்ச்சியற்ற நிலையில் அல்லது வருத்தப்பட வைக்கும், அல்லது நீங்களே பேசிவிட்டு வருந்தக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதனால் அதிலே கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். இந்த வாரத்தில் உங்களுடைய கடன் அடைக்க வேண்டும் என்ற முயற்சி அல்லது புதிதாக கடன் வாங்கி ஏதேனும் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்றால் அது போன்ற விஷயங்களில் ஈடுபடாமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய வாழ்க்கை துணையோடு சற்று விட்டு கொடுத்து செல்வது என்பது சிறப்பாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை துணையினுடைய உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை என்பது இந்த வாரத்துல உங்களுக்கு பல சிறப்புகளை தரும். பல சிறப்புகள், வாழ்க்கை துணை, உடல் நலம் என்பது மிக முக்கியம். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, அதோடு கூட அனுமன் வழிபாடு, செவ்வாய்க்கிழமையிலே முருகன் வழிபாடு, இவையெல்லாம் உங்களுக்கு மன தைரியத்தையும் தெம்பையும் தரும். பத்தில் இருக்கக்கூடிய கேது, கேதுவிற்கு குரு பார்வை இருக்கிறது. ஆகையினால் தொழில் போன்ற விஷயத்திலே மிகப்பெரிய பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பில்லை. இருந்தாலும் கூட பழைய விஷயங்கள் ஏதேனும் வந்து தொல்லை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். வேலையிலே நேர்மை வேண்டும், உண்மை வேண்டும். லஞ்ச லாவண்யமோ அல்லது ஏதேனும் யாரோ உங்களை வலை விரித்து லஞ்சத்திலே ஈடுபட வைத்து அல்லது ஏதோ தவறுதலான செயல், லஞ்சம் என்று பணம் மட்டுமல்ல, வேறு ஏதோ அவர்கள் ஆதாயத்திற்காக உங்களை பயன்படுத்தி சிக்கலிலே சிக்க வைத்து விடக்கூடிய சூழ்நிலை இருக்கும் இந்த வாரத்தில். ஆகையினால் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நீங்கள் கவனமாக அதிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை பார்த்து நழுவிக்கொள்ள வேண்டும். இந்த வாரம் மட்டும் அப்படியா என்றால் கிட்டத்தட்ட இந்த வாரம் மட்டும் அதிகப்படியாக அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அஷ்டமத்திலே புதன் இந்த வாரம். ஆகையினால் சற்று கவனம் எதிலே கல்வி, பேச்சு, தொழில், வியாபாரம் இவற்றிலெல்லாம் சற்று கூடுதல் கவனம் என்பது இருக்கும், இருக்க வேண்டும். இல்லை என்றால் ஏதோ ஒரு பிரச்சனை உள்ளிருந்தே கெடுக்கக்கூடிய கேதுவினால் வரும். இந்த வாழ்க்கையில இதற்கு முன்பு நாம் ஏதேனும் தவறுகள் செய்திருந்தால், தொழில் ரீதியாக ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் இப்போது சற்று இந்த வாரத்திலே கவனமாக இருக்க வேண்டும். வக்கரசனி மூன்றில் கவனம். உங்களுடைய உங்களோடு வேலை செய்யக்கூடியவர்கள் இள வயதிலே இருக்கிறார்கள் அல்லது உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்கள், உங்களுடைய வீட்டிலே உங்களோடு வயதிலே குறைந்தவர்களோடு முரண்பாடு வைத்துக் கொள்ளாமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். ஏதோ ஒரு சிறு சிறு விஷயத்தை பெரிதாக்காமல் விட்டு கொடுத்து செல்வது சிறப்பு. மறைமுக எதிரிகள் வழியிலே சற்று கூடுதல் கவனம் தேவை. குரு ஆறில் இருக்கக்கூடிய காரணத்தினால் உங்களுடைய ராசிநாதன் ஆறில், ஆகையினால் ஆரோக்கியத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை. வீட்டிலே சமைத்த உணவை தவிர வெளியிலே சாப்பிட்டால் ஏதேனும் அஜீரண கோளாறு போன்ற விஷயங்கள் ஏற்பட்டு சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆகையினால் அவற்றிலே கவனம். காதல் விஷயங்களிலே முரண்பாடு உடைய காதலிலே ஈடுபட்டால் சிக்கல். தைரியத்தோடு எதையும் சாதித்து விடலாம் என்று காதல் சொல்லும். ஆனால் இந்த வாரத்திலே தள்ளி வைப்பது சிறப்பாக இருக்கும். மூலம் நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு july ஒன்று, மூன்று, ஐந்து ஆகிய தேதிகளும், பூராட நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு july இரண்டும், உத்திராடம் ஒன்றாம் பாதத்திலே பிறந்திருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு ஒன்று, மூன்று, ஐந்து ஜூலையில் இந்த தேதிகளும் சாதாரணத்தை விட சற்று கூடுதல் தன லாபம் அல்லது ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். நன்றி.